இந்த போராட்டம் வந்து மக்கள் போராட்டம் இல்லை, பக்தர்கள் விரும்புகின்ற போராட்டம் இல்லை. ஒரு சதி செய்து ஐம்பது பேர் வந்திருக்காங்க தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும்னு சொல்லி பல இடங்களையும் பார்த்தாங்க. திருப்பரங்குன்றம் தான் பொருத்தமான இடம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது பேர் வந்திருக்காங்க. ஏன் அந்த கலவரத்தை ஈடுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சா, ஏற்கனவே இந்தியா முழுவதும் கரசேவைன்னு சொல்லி ஆரம்பித்து பாபர் மசூதியை போய் இடித்து இந்தியா முழுவதும் ஒரு வாக்குகளை பெற்று இப்போது ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினைச்சு யார் இருக்கிறா? பாரதிய ஜனதா கட்சியினர் இப்போது ஆட்சிக்கு வந்துட்டோம். நீ அந்த கரசேவாவில் முன்னின்று பண்ணி அதில் சர்டிஃபிகேட் வச்சிருக்கவங்களுக்கு என்னெல்லாம் கிடைச்சி தெரியுமா உங்களுக்கு? கேஸ் ஏஜென்சி கிடைச்சி, பல்க்கு கிடைச்சி, வக்கீலாக இருந்தாக்கி அரசு வக்கீல், சில தகுதியானவங்கன்னா ஜட்ஜாட்டே போயிடுவாங்க. ஆக இந்த போராட்டத்தில் முன்னின்று நடத்தது பொதுமக்களும் வர மாட்டாங்க, பக்தர்களும் வர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனையே இல்லையே. பிரச்சனை யாருக்குன்னா ஒரு இயக்கத்துக்கு ஓட்டு வேணுங்கிறதுக்காக இந்த சனாதன தர்மம், ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி எல்லாம் தூண்டி விட்டு பண்றது. நான் ஒன்றா கேட்குறேன், இதில் பலனடைஞ்ச மாதிரி திருப்பரங்குன்றத்துலேயும் இதே போல் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஆட்சியில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க தன்னுடைய பதவிகள்ல எல்லாம் ஒரு தவறான இதை இப்படிப்பட்ட கலவரத்துக்கு துணை போகிறாங்க சில பேர். நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதே திருப்பரங்குன்றத்தை நீங்கள் கேட்டனால சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் சிங்கிள் ஜட்ஜி, ரெண்டாயிரத்தி பதினேழில் டிவிஷன் பெஞ்சு ஜட்ஜி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிங்கிள் ஜட்ஜி நீதியரசர் இளங்கோவன் அவர்கள் ஜட்ஜி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மூணு நீதியரசர்களுடைய ஜட்ஜி. இந்த நாலு ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் முரண்பாடான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நீதியரசர் நேற்று கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு நீதியரசருடைய முன் இருக்கக்கூடியது ஒரு பிரச்சனையை பற்றா அது அவ்வளோத்தையும் அவங்க பார்க்கணும். என்னென்ன பிரச்சனை வந்திருக்கு, எப்படி ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முரணா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லி பிறகு நடந்ததெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. பொதுவாக பொறுப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் நிதானம், அமைதி, கடமை உணர்வு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு சட்டப்படி ஜனநாயகத்தில் மக்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் ஒன்று, அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்துக்களுக்கு விரோதமாட்டு இவங்க இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து நேற்று இந்த பிரச்சனையை உருவாக்குதாங்க.